அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அஸ்ஹாபுல் கரியா என்னும் ஊர்வாசிகளை பற்றி. இதனால் வரை இஸ்லாமிய வரலாற்றிலே குர்ஆனில் கூறப்பட்ட இருபத்தைந்து நபிமாருடைய வரலாறை பார்த்தோம். இன்றிலிருந்து சில ஊர்வாசிகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். அவர்களை பற்றி பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு நப்சா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை இன்ஷா அல்லாஹ் தொடர்படியாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஹாபுல் கரியா என்னும் ஊர்வா ஊர்வாசிகளை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். யாசின் சூராவில் அல்லாஹ் தாலா மக்களின் படிப்பினைக்காக ஓர் ஊர்வாசிகளை பற்றி கூறியுள்ளான். அந்த மக்களிடமிருந்து இறை நிராகரிப்பு மற்றும் இணை வைத்தல், குழப்பம் விளைவித்தல் ஆகியவற்றை கலந்து நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் தாலா முதலில் இரண்டு தூதுவர்களை அனுப்பினான். ஆனால் அந்த ஊர்வாசிகள் ஏற்காமல் நிராகரித்தார்கள். அல்லாஹ் தாலா இன்னும் ஒரு தூதரை அனுப்பினான். இம்மூன்று இறை தூதர்களும் அவ்வூர்வாசிகளிடம், நாங்கள் அல்லாஹ்வின் தூதர்களே, எனவே நம்பிக்கை கொள்ளுங்கள் ஆனாலும் என்று கூறியபோது அந்த மக்கள் ஏற்க மறுத்து நையாண்டி பேசினர். மேலும் கொலை மிரட்டலும் விடுத்தனர். இந்நிலையில் ஒரு மனிதர் அவ்வூரின் கடைக்கோடியிலிருந்து விரைந்து வந்து, என் சமூகத்தவரே, உங்களுக்கு நேர்வழி காட்டும் இத்தூதர்களை பின்பற்றுங்கள். நான் அந்த அல்லாஹுவையே வணங்குகிறேன். அவனே நம்மை படைத்தவன், மரணித்து அவனிடமே மீள்வோம் என்றார்கள். இதை ஏற்காத அச்சமூகம் சினம் கொண்டு அவரை ஷஹீதாக்கி விட்டார்கள். அல்லாஹ் தாலா அந்த நல்லடியாரின் ஈமானிய துணிச்சல் மற்றும் இறை தூதர்களை உண்மைப்படுத்தியதற்காக சுவனத்தை வழங்கினான். அந்த உன்னத இடத்தை பார்த்த அவர், அல்லாஹ்வின் இந்த அருட்கொடைகளை என் சமூகத்தார் பார்க்க வேண்டுமே என ஆதங்கப்பட்டார். பிறகு அச்சமூகத்தாரின் அட்டூழியங்கள் வரம்பு மீறிய போது அல்லாஹ் வேதனை இறக்கினான். அதிபயங்கரமான ஓர் ஓசை அச்சமூகத்தாரை அழித்தொழித்தது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். வார்கோதுமையில் பரக்கத். நௌஃபல் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் உதவி வேண்டினார்கள். நபி அவர்களும் இவருக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். மகர் கொடுப்பதற்காக முயற்சி செய்தும் நௌஃபல் ரலியல்லாஹு அவரிடம் ஒன்றும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இரும்பு கவசத்தை அபு ராபியூ மற்றும் அபு அய்யூப் ஆகிய இரு சஹாபாக்களிடம் கொடுத்து அதை ஒரு யூதனிடம் அடகு வைத்து எண்பத்தைந்து கிலோ வார்கோதுமை வாங்கி வருமாறு கூறினார்கள். அவ்வாறே வாங்கி வந்ததும் அதை நௌஃபல் ரலியல்லாஹு அவரிடம் நபி அவர்கள் கொடுத்தார்கள். புது தம்பதியர் இருவரும் ஆறு மாதம் வரை இதையே சமைத்து புசித்தார்கள். பிறகு ஒரு நாள் அதை அளந்து பார்க்க அந்த சஹாபி ஆர்வம் கொண்டார். ஆரம்பத்தில் இருந்த அளவே இப்போதும் இருந்தது. இவ்விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நௌஃபல் ரலியல்லாஹு கூற, நீர் அதை அளக்காமல் இருந்திருந்தால் காலமெல்லாம் அதிலிருந்தே சாப்பிட்டிருப்பீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது அளந்ததின் காரணமாக அந்த பரக்கத் நிற் நிப்பாரப்பட்டு நிப்பாட்டப்பட்டு விட்டது என்பது இதோடைய கருத்தாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சஜ்தா திலாவத் செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களின் நடுவே சஜ்தாவுடைய அத்தியாயத்தை ஓதினால் சஜ்தா செய்வார்கள். தரையில் தலை வைக்க சிலருக்கு இடம் கிடைக்காத அளவுக்கு நாங்களும் சஜ்தா செய்வோம் என இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். குறிப்பு: சஜ்தாவுடைய ஆயத்தை ஓதுபவரும் ஓதுவதை செவி சாய்த்து கேட்பவரும் சஜ்தா செய்வது வாஜிபான விஷயமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குழந்தை வேண்டி ஓதும் துஆ துஆ செய்தல். குழந்தை இல்லாதவர்கள் இந்த துஆவை ஓதி வரவும், ரப்பனா லா ததர்னி ஃபர்தம் வ அன்த ஹைருல் வாரிசீன், என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்து தனித்தவனாக விட்டுவிடாதே, நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன் என்பதாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பாவங்களிலிருந்து மீளுதல். பகலில் பாவம் புரிந்தோரின் தௌபாவுக்காக இரவில் அல்லாஹ் தஆலா தனது கரத்தை நீட்டுவதாகவும், இரவில் பாவம் புரிந்தோரின் தௌபாவுக்காக பகலில் தனது கரத்தை நீட்டுவதாகவும் நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தீனுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இவர்கள் அதாவது தங்கள் சதிகளை மனிதர்களிடமிருந்து மறைத்து விடுகின்றனர், ஆனால் அவற்றை அல்லாஹ்விடமிருந்து மறைக்க முடியாது. ஏனென்றால் அல்லாஹ்வுக்கு பொருத்தம் இல்லாத இவர்கள் இரவில் பேசி சதி ஆலோசனை செய்யும்போது அவன் அவர்களுடன் தான் இருக்கின்றான். மேலும் அவர்கள் செய்பவற்றையெல்லாம் அல்லாஹ் சூழ்ந்து அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என சூரா நிசாவிலே எதிரிகளின் இஸ்லாத்திற்கு எதிரான எதிரிகளின் சூழ்ச்சிகளை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்வு ஒரு வேடிக்கையே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை வீண் விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சினால் அவன் உங்களுடைய கூலிகளை உங்களுக்கு அளிப்பான், அன்றியும் உங்களுடைய செல்வங்களை அவன் கேட்கவும் மாட்டான் என சூரா முஹம்மதில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகத்தின் மரம். முட்கள் நிறைந்த கள்ளி நரகத்தின் கசப்பான மரத்தின் ஒரு துளி இவ்வுலகில் விழுந்துவிட்டால் அதன் கசப்புத்தன்மையால் உலகத்தாரின் வாழ்வே சிரமத்திற்குள்ளாகிவிடும். அவ்வாறெனில் இதையே உணவாக கொள்ளும் நரகவாசியின் நிலை எப்படி இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தல்பீனாவின் சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோயாளிகளுக்கு தல்பீனா அதாவது பார்லி பால் தேன் கலந்த கஞ்சி செய்து கொடுக்க சொல்வார்கள். இதுதான் தல்பீனா. மேலும் தல்பீனா நோயாளியின் மனதை அமைதிப்படுத்துகிறது, கவலையை போக்குகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவும் தெரிவித்துள்ளார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. முஸ்லிம் பெண் தனது அண்டை வீட்டு பெண்ணுக்கு அன்பளிப்பாக வழங்கும் எதையும் கேவலமாக கருதாதீர், அது ஆட்டின் குழம்பாக இருந்தாலும் சரியே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பு பொருளின் மேன்மையை கூறினார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.